பற்றி எரிகிறது ஈரான் எண்ணெய் கிணறுகள். அடித்து துவம்சம் செய்த இஸ்ரேல். மூன்றாம் உலகப் போருக்கு தயார். அணு ஆயுத பலம் பொருந்திய ஈரானால் தங்களுக்கு எப்போதும் ஆபத்துதான் என கருதி ஈரானின் அணு ஆயுத தளங்கள் அனைத்தையும் தகர்க்க இஸ்ரேல் திட்டமிட்டது. அதன்படியே ஈரான் மீது இஸ்ரேல் அதிரடி தாக்குதலை தொடங்கியது. ஈரானின் அணுசக்தி மையங்கள், ராணுவ தளங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலமாக துல்லியமாக இஸ்ரேல் தாக்கியது. குறிப்பாக ஈரான் தலைநகர் டெக்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் முக்கிய அணுசக்தி மையமான நட்டன்ஸ் இர்பஹான் மையங்கள் தகர்க்கப்பட்டன. இதில் எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர், முன்னூற்று இருபது பேர் காயமடைந்ததாக ஐநாவுக்கான ஈரான் தூதர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஈரான் ஆயுதப்படை சார்ந்த பல தளபதிகளும் ஏராளமான அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் தலைவர் அயதுல்லா அலி மயனி தெரிவித்துள்ளார். அதன்படி சில மணி நேரத்திலேயே ஈரானும் பதிலடி கொடுத்தது. அதன்படி இருநூறுக்கும் மேற்பட்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரான்கள் நள்ளிரவிலிருந்து அலை அலையாக பாய்ந்தன. இவற்றை நடுவானில் இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனாலும் சில ஏவுகணைகள் இஸ்ரேலின் பலம் பொருந்திய அயன்டோம் பாதுகாப்பு அமைப்பையும் பல இடங்களையும் தாக்கியது. குறிப்பாக ஜெருசலேம், டெல் அயில் போன்ற நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. பல இடங்களில் வான் தாக்குதலுக்கான அலாரம் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. இந்த தாக்குதலை தொடர்ந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு இஸ்ரேல் அறிவுறுத்தியுள்ளது. இரு தரப்பினரும் தொடர்ந்து மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருவதால் தீவிர போராக இது மாற வாய்ப்பிருப்பதாக உலக நாடுகள் அச்சம் தெரிவித்துள்ளன. இந்த போர் பதற்றத்தால் மத்திய கிழக்கு வழியான விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் தங்கள் வான் பகுதியை மூடியுள்ள நிலையில் சர்வதேச நாடுகளின் விமானங்கள் அந்த வழியான போக்குவரத்தை ரத்து செய்துள்ளன. இஸ்ரேலும் ஈரானும் தாக்குதலை தொடர்வதில் உறுதியாக இருப்பதால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் மூன்றாவது நாளாக இஸ்ரேல் வீசிய ஏவுகணையால் ஈரான் தலைநகர் டெக்ரானில் இரண்டு முக்கிய எண்ணெய் கிடங்குகள் மற்றும் எண்ணெய் கிணறுகள் தீப்பற்றி எரிந்து வருகின்றது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை தற்பொழுது வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் ஈரானிய ஆட்சியின் அணு ஆயுத திட்டம் தொடர்பான டெக்ரானில் உள்ள இலக்குகள் மீது ஐடிஎஃப் விரிவான தொடர் தாக்குதல்களை நடத்தியது என்று கூறியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் தகுந்த பதிலடி கொடுக்கும் என உயர் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரான் அரசு தரப்பில் வெளியிட்ட பதிவில், வரவிருக்கும் நாட்களில் போர் மேலும் தீவிரமடையும். இப்பகுதியில் உள்ள அமெரிக்க தளங்களும் இதில் அடங்கும். தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் தாக்குதலை தடுத்தாலோ இஸ்ரேலுக்கு உதவினாலோ அந்த நாடுகளின் ராணுவ மற்றும் கடற்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதே நேரத்தில் ஈரான் தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியதால் இஸ்ரேலியர்களும் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைய அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருவதால் உலக நாடுகளிடையே அச்சம் நிலவுகிறது. ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகள் மற்றும் ராணுவ தளங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் மற்றும் ஈரானிய பதிலடி தாக்குதலால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் நிலவுகிறது. இஸ்ரேல் இரவு தாக்குதல் நடத்தியதில் டெக்ரானில் உள்ள எண்ணெய் கிடங்குகள் மற்றும் எண்ணெய் கிணறுகள் தீப்பற்றி எரிகிறது.
உங்கள் தின சேவல்.